Friends, welcome to Rakshitha Collection. So மிக்சடான நியூ கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் நெக்லஸ். இதோட ரேட் வந்து 699 rupees plus shipping வரும். ஸோ ஃபார்மிங் கோல்டு பிளேட்டடில் வரும். 699 rupees plus shipping, 699 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். 699 ரூபாய் plus shipping cost. Forming necklace இது. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் செயின், பால் மாடலில் ஷார்ட் செயின். நிறைய டிசைன்ஸ் இதில் பார்த்துருப்போம். இது ஒரு டிசைன், ஓகேவா? 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். பால்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் இப்படி பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். 250 ரூபா plus shipping. Short chain 18 இன்ச்சஸில் வரும். 250 rupees plus shipping. Already இது வெப்சைட்டில் அவைலபிள் இருக்குது. தனியாக இண்டிவிஜுவலாகவும் நான் போட்டிருப்பேன் ரீல்ஸில், செக் பண்ணி பாருங்கள். 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு மட்டும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. யாருக்காவது என்ன ஆர்டர் புக்குன்னு மெசேஜ் வரல, உங்களோட மெசேஜே பார்க்கலன்னா நீங்கள் மறுபடியும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சம்டைம் டேட்டா ஆட்டோமேட்டிக்காகவே டிலீட் ஆகுது, அதனால ஓகேவா? ஸோ 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வந்து ஒரு டாலர் செயின். இது வந்து 599 rupees plus shipping வரும். இதில் வந்து டாலர் ஃபார்மிங்கும் செயின் மைக்ரோவும் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் இதோட ரேட்டு. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செயினோட லென்த் வந்து 24 இன்ச், 8 புடி chain. 599 rupees plus shipping. Ready ஸ்டாக்ல available இருக்குது. மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வேணும்னா உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃபேன்சி நெக்லஸ் வந்து ஃபார்மிங்கில் வந்திருக்கு. இதோட ரேட் வந்து உங்களுக்கு 399 rupees plus shipping வரும். ஃபார்மிங்கில் வந்திருக்கு. மூணு டிசைன் அவைலபிள் இருக்குதுல. இந்த மாதிரி ஸ்டார் பேட்டர்ன், இன்னும் ரெண்டு டிசைன் இருக்குது. என்னென்ன டிசைன் காட்டுறேன் நான். 399 rupees plus shipping வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபார்மிங்கில் வந்திருக்கு, ஓகேவா? கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். ஃபார்மிங் கோல்டு பேட்டர்னில் 399 rupees plus shipping. So வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டூ லேயரில் வருது. 399 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பாயிண்ட்டில் வரும். 399 rupees plus shipping cost. இதே வந்து ஹார்ட் டிசைன் இது, ஓகேவா? ஸோ டிசைன் வந்து மூணு டிசைன் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணலைன்னு தான் சொல்கிறீங்க. நான் அந்த கமெண்ட் எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய ஸ்டாஃப்க்கு போய் நான் ஷோ பண்ணேன். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பண்ணிகிட்டே தான்க்கா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மோஸ்ட்லி நான் அந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த 98843க்கு பண்ணீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட நம்ம ஒரு 4 வருஷமாக வீடியோ போடுறோம். ஸோ அவங்க எல்லாருக்கிட்டேயுமே அந்த நம்பர் இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க அந்த நம்பர் தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாருமே அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணும்போது அதில் வந்து ஓவரான மெசேஜ் ஃப்ளோ இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால் அந்த நம்பரில் கிட்டத்தட்ட 1 ஹவர்லேருந்து 1.5 ஹவர் ஆகும் ரிப்ளை வர்றதுக்கு. மற்ற ரெண்டு நம்பர் வந்து ஓரளவு கரண்ட்டில் வந்திருப்பாங்க. ஸோ அவங்க உடனே உடனே ரிப்ளை பண்ணிடுவாங்க. அதனால தான் அவங்க நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மொத்தம் நம்மளுக்கு 4 நம்பர் இருக்குது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிங்கன்னா தெரியும், 4 நம்பருமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். பட் யார் அவைலபிள் இருப்பாங்களோ அவங்களோட நம்பர் மட்டும் தான் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஏன்னா உடனே பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. வேணும்லாம் மெசேஜ் பண்ண பார்க்காம இருக்க மாட்டாங்க. நிறைய மெசேஜ் ஃப்ளோ இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பார்க்காம இருக்கிறாங்க, ஓகேவா? ஸோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பட் வந்து ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேவா? 399 rupees plus shipping இதோட ரேட்டு. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது டிசைன், இந்த லீஃப் டிசைன் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இந்த நெக்லஸ் பீஸு 399 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். டூ லேயரில் ஃபார்மிங்கில் வந்திருக்கு. வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்லேயே இதுக்கப்புறம் நான் இண்டிவிஜுவல் ரீல்ஸ் போடும்போது நான் கோட் போட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன், செக் பண்ணி பாருங்கள். 399 rupees plus shipping cost இதோட ரேட்டு. இது வந்து சிம்பிளான ஒரு காம்போ செட் வந்திருக்கு. இது வந்து 1300 ருபீஸ் வரும். இதில் வந்து இந்த மாதிரி நெக்லஸ் ஒன்று வரும். இதுக்கு எல்லாமே நாங்கள் பேக் செயின் போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு அனுப்பும்போது. ஒரு ஹாரம் ஒன்று வரும், ஓகேவா? காசு மாலையில் காயினில் லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரியான காசு மாலை. ஸோ இது வந்து மைக்ரோ பிளேட்டில் ஒரு காம்போ செட்டாக வந்திருக்கு. 1300 ரூபா, ஃபஸ்ட் குவாலிட்டி மைக்ரோ பிளேட்டட், ஓகேவா? 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஒரு நெக்லஸ், ஒரு லாங் ஹாரம் வந்துடும். இது ரெண்டுக்குமே நான் பேக் செயின் உங்களுக்கு அனுப்பும்போது போட்டு கொடுத்துருவேன், ஓகேவா? ஸோ 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஒரு சூப்பரான காம்போ செட்டு, ஃபுல் வியூ காட்டுறேன். ஸோ ரேட்டு மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சூப்பராக இருக்கும். காசு மாலை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டில் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. ரெண்டுக்குமே நான் வந்து உங்களுக்கு பேக் செயின் போட்டு கொடுத்துருவேன். எக்ஸ்ட்ரா பேக் செயின் காஸ்ட் எல்லாம் கிடையாது. இது ரெண்டுக்குமே பேக் செயின் வரும். கண்டிப்பாக நான் வந்து பேக் செயின் உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருவேன். அட்டாச் பண்ணாமல் தனியாக இருக்குது பேக் செயின், பட் உங்களுக்கு அனுப்பும்போது நாங்கள் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு சூப்பரான காசு மாலை செட்டு 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். காம்போ செட்டு ரெண்டு பீஸும் சேர்த்து 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு தான். மாங்காய் மாலையில் இந்த மாதிரி கோல்டு பேட்டர்னில், கோல்டில் கூட இதே மாதிரி தான் இப்படி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு கோல்டில் கூட. ஸோ அதுவுமே காம்போ செட்டு தான். இது 1950 ரூபா வரும். பேக் செயின் இதுலேயே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாங் ஹாரம், அதுக்கு மேட்சிங்காக ஒரு நெக்லஸ் வரும், ஓகேவா? ஃபுல் வியூ பாருங்கள். ஸோ இது வந்து தனியாக எடுத்து காட்ட முடியல, ஏன்னா ஸ்பேஸ் பத்தல, அதனால இந்த பாக்ஸ்லேயே வச்சு உங்களுக்கு காட்டுறேன். 1950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும் இதோட காஸ்ட்டு. இதுவுமே மைக்ரோ பிளேட்டட் தான், பட் சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, ஓகேவா? பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்க்காக உங்களுக்கு 1950 ரூபா வரத்தோட ரேட்டு. ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மைக்ரோ பிளேட்டட் ஒரு சூப்பரான காம்போ செட். ஃபார்மிங் போகும்போது இது அப்படியே வந்து உங்களுக்கு ட்ரிபிள் the ரேட்டாக இருக்கும் ஃபார்மிங்கில். இது வந்து மைக்ரோவில் நான் கொடுத்துருக்கேன், ஓகேவா? 1950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். அதே மாதிரி பேட்டர்னில் லக்ஷ்மி காயின்லேயே மாங்காய் வச்ச மாதிரி, ஆக்சுவலி பின்னாடி லக்ஷ்மி காயின் இருக்க மாதிரி இருக்கும், முன்னாடி உங்களுக்கு மாங்காய் டிசைன் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும், ஓகேவா? ஸோ எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி காம்போ செட்ஸ் எல்லாம் போட்டு, அதனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா மடங்கும். ஸோ அந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். பேக் செயின் இதில் அட்டாச் ஆகி இருக்கு பாருங்க. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1300 ரூபா plus shipping cost. Short and then ஒரு லாங் ரெண்டும் சேர்த்து வரும் 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காயின் இருக்கும், லக்ஷ்மி காயின், ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஒரு சூப்பரான நெக்லஸ் காயினில் உங்களுக்கு மாங்காய் மாதிரி ரெடி பண்ணி போட்டிருப்பாங்க.
ஸோ ஃபுல் வியூ பாருங்கள். 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் ஒரு சில பேங்கிள் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இல்லை, ஃபஸ்ட்டு வந்து இந்த பேங்கிள் 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பேரோட ரேட். ஸோ ஒரு பேர் வந்து 150 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெண்டு பேங்கிள் இதில் வரும். டெய்லி யூஸ்க்கு தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். 150 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 150 rupees plus shipping cost. இதில் வந்து 2.4, 6, 8, 10 வரைக்கும், சாரி 10 இல்லை, 2.4, 6, 8. இந்த பேங்கில் மட்டும் 10 அவைலபிள் கிடையாது, ஓகேவா? ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு பேங்கிள், 150 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். டெய்லி யூஸ்க்கு சிம்பிளாக போடணும்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஏடி ஸ்டோன் பாலில் new model bangle, 499 rupees plus shipping. ரெண்டு பேங்கிள் சேர்ந்து வரும். இதில் வந்து ஃபுல்லாகவே இருக்கும் பால்ஸ், ஓகேவா? ஸோ ஃபுல் பால்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு 499 ருபீஸ் வரும். இதில் வந்து 2 10 வரைக்கும் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. 2.4, 6, 8, 10 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து 499 rupees plus shipping. ஃபுல்லாகவே பால்ஸ் வந்திருக்கும், ஓகேவா? 499 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹாஃப் பால் உள்ளது. இதில் வந்து ஃபுல் ஒயிட் ஆல்ரெடி நான் காட்டியிருப்பேன். இது வந்து ரூபி ஒயிட். ரெண்டு கலரையும் காட்டினா கன்ஃபியூஷன் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு காட்டலான்னு வச்சிருந்தேன். ஸோ இது வந்து 450 ரூபா plus shipping cost. Full white already பார்த்துருப்பீங்க. அதில் ரூபி ஒயிட் கூட அவைலபிள் இருக்குது. 450 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 450 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஃபைனலாக இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் சிங்கிள் பீஸ் கடா மாதிரி அட்ஜஸ்டபிள் டைப்பில் தான் வரும். இது வந்து 180 rupees plus shipping cost வரும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை மாடல் உங்களுக்கு இருக்குது. இந்த பட்டர்ஃப்ளைலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வரும், ஓகேவா? 180 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 180 rupees plus shipping cost. Next வந்து 180 ருபீஸில் அகைன் ஒரு சூப்பரான ஃபார்மிங் இயரிங், 180 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 180 rupees plus shipping cost. அட்ஜஸ்ட்லாம் பார்க்க ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். ஃபார்மிங் டைப்பில் வரும். ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டு வருது. ஏன்னா இதுக்கப்புறம் நிறைய இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டலாம். ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா நம்மளாலே வீடியோ பார்க்க முடியாது. ஸோ அதனால் இதோட கட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.